விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய பாசன ஓடையை மறித்து வீட்டு மனைகள் அமைப்பதைக் கண்டித்து நெல்லை கலெக்டர் அலுவலக வாசலில் இன்று ஆர்ப்பாட்டம் நடந்தது தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் நிறுவனத் தலைவர் முத்துக்குமார் தலைமையில் மாவீரர் சுந்தரலிங்கனார் மக்கள் இயக்க தலைவர் மாரியப்ப பாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் ராமையன்பட்டி ஊர் மக்கள் இன்று நெல்லை கலெக்டர் அலுவலக வாசலில் திரண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர் பின்னர் அவர்கள் கலெக்டர் அலுவலகத்தில் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது எங்கள் பஞ்சாயத்துக்குட்பட்ட இயல்கையில் புதிதாக வீட்டுமனைகள் பிரிக்கப்பட்டு விற்பனை செய்ய ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன இந்த இடத்திற்கு பின்னால் ராமையன்பட்டி மற்றும் சிவாஜி நகர் மக்களின் விவசாய நிலங்கள் உள்ளன இந்த விவசாய நிலங்களுக்கு செல்லக்கூடிய பாசன ஓடையை வழிமறித்து வீட்டு மனைகளும் சாலைகளும் அமைக்கப்பட்டு வருகின்றன இதனால் ராமையன்பட்டியில் விவசாயம் செய்யும் மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது எனவே கலெக்டர் ஆய்வு செய்து பாசன நீரோடையை பாசனத்திற்கு திறந்துவிட நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் பாசன ஓடை மீது வீட்டு மனை அமைக்க அனுமதி அளித்த அதிகாரிகள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் இவ்வாறு அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ಸಿಟಿ ಕೆರಣೈಸ್ ಸಿಟ್ಟಿಗ ಆರೈ ಸಿಟ್ಟಿಗೆ ಒಡಕ್ಕ ಬಟ್ಟೆ ಅಣಬದೆಯಾಯಿ ಹೋಳಿಕಾ ಬಟ್ಟೆ ಅನುಮತಿ ಆಯಿ ಒಡಕ್ ಪಟ್ಟ ಅಣಬದೆಯಾಯಿ ಹೋಳಿಕಾ ಬಟ್ಟೆ ಅನುಮತಿ ಆಯಿ ರತ್ ಸೈ ರದ್ ಸೈ ರಾತ್ರಿ ಸೈ ರಾತ ಸೈ ಮತ್ತು ಸೈ ರತ್ ಸೈ ರಾತ್ರಿ ಸೈ ರಾತ ಸೈ ಅಗತ್ತಿಡ

அளங்கலை வேளாளர்களை தேவேந்திரகுல வேளாளர்களை தேவேந்திரகுல வேளாளர்களை போராட துண்டாதே போராட துண்டாதே போராட துண்டாதே போராட துண்டாதே